வணக்கம். என்னோட Nalla neram சேனலுக்கு உங்களை வரவேற்கிறதுல நான் ரொம்பவுமே வந்து மகிழ்ச்சி அடைகிறேன். நாம வந்து ஒரு சில தவறுகளை வந்து நம்மளோட வாழ்க்கையில நம்மளுக்கு தெரியாமையே வந்து செஞ்சுட்ருப்போம். இந்த தவறுகளை வந்து இனிமேல் செய்யக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு முக்கியமான ஒரு விழிப்புணர்வு தகவலாக தான் நான் இந்த வீடியோ வந்து பதிவிட்டிருக்கேன். பூஜை அறையில வந்து இந்த சாமி படங்களை வச்சு வணங்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரியுமா? அதனால தொடர்ந்து நம்ம கஷ்டம் வந்து வந்துட்டே இருக்கு. அதுவும் உங்களுக்கு தெரியுமா? அதை பத்தி தான் இந்த பதிவுல நான் முழுமையா சொல்லியிருக்கேன். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கிற தகவல் உங்களுக்கு புரியும். இது போன்ற ஆன்மீக தகவல்கள் எல்லாமே நம்ம சேனல்ல வந்து தொடர்ந்து வந்து நான் போட்டுட்டே இருக்கேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவையும் ஃபுல்லா பாருங்க. இந்து மதத்துல வந்து பாத்தீங்கன்னா கடவுளோட சிலைகளையும் புகைப்படங்களையும் வழிபடுறது வழக்கம். கிட்டத்தட்ட ஒவ்வொருவரும் வந்து பாத்தீங்கன்னா இந்து குடும்பத்துல வீட்டுல ஒரு சிறிய பூஜை அறை வந்து இருக்கும். இங்க வந்து பல கடவுள்களோட புகைப்படங்களும் இருக்கும். இந்த புகைப்படங்களை வந்து தினமும் வந்து வழிபடுறவங்களும் இருக்காங்க. பண்டிகையில போது மட்டும் வழிபடுறவங்களும் இருக்காங்க. இருப்பினும் வாஸ்து சாஸ்திரத்தின்படி வந்து தவறுதலா கூட சில கடவுள்களோட போட்டோ வந்து வீட்டுல வந்து வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் சொல்றது வந்து என்னன்னா நடராஜர் சிலை. நடராஜர் வந்து சிவனோட வடிவங்கள்ல வந்து ஒன்று. இந்த வடிவத்துல வந்து சிவன் வந்து நடனமாடுவது போல வந்து தெரியுது. ஆனா அது உண்மை இல்லை. நடராஜரோட வடிவம் வந்து சிவனோட தாண்டவ நடனத்தினோட சின்னம் சின்னமாகும் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சிவனோட கோப வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. அதை வந்து உங்கள வந்து வீட்டுல வச்சிருக்கிறது நல்லதல்ல. அதனாலதான் உங்க வீட்டுல வந்து நடராஜர் சிலையோ அல்லது புகைப்படத்தையோ வந்து வச்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பைரவ மகாராஜா. பைரவரும் சிவனோட கோ கோபக்கார அவதாரம் தான். பைரவர் வந்து தாமச முறையில வந்து வழிபடுறாங்க. இந்த வழிபாட்டுல வந்து இறைச்சி அப்புறம் வந்து மது வந்து பயன்படுத்தப்படுகிறது. பைரவர் வந்து ஒரு தாந்திரீக தெய்வமும் கூட. அதனாலதான் இந்த புகைப்படத்தை வந்து வீட்டுல வந்து வைக்கவே கூடாது. அடுத்ததா வந்து சொல்றது சனி பகவான். ஜோதிடத்துல வந்து பாத்தீங்கன்னா சனி வந்து ஒரு கொடூரமான கிரகம் அப்படின்னு சொல்றாங்க. அவரது பார்வையில வந்து விழுபவர்களும் மோசமான நாட்கள் வந்து ஏற்படும். எனவே வந்து நீங்க சனி பகவானோட வணங்க விரும்பினீங்கன்னா ஒரு கோவிலுக்கு சென்று அவரை வணங்குங்க. வாஸ்துப்படி உங்களோட வீட்டுல வந்து சனி பகவான் சிலையை வந்து வச்சிருக்கிறது நல்லதல்ல. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா காளி தேவி. துர்கா தேவியோட ஒன்பது அவதாரங்கள்ல வந்து காளியும் வந்து ஒன்று. ஒரு தேவி வந்து ரௌத்திரத்தோட வை வடிவம் இவங்க தான். இந்த பூஜையை வந்து இந்த பூஜையை வந்து வீட்டுல அப்படி இல்லைன்னா வெளியே தான் செய்யணும். அதனாலதான் இந்த புகைப்படத்தையோ அல்லது சிலையோ வீட்டுல வச்சிருக்கிறது நல்லதல்ல. இதை வந்து செய்யாமல் இருக்கிறதே வந்து நல்லது. அடுத்தது வந்து யாரை சொல்றாங்க அப்படின்னா வீரபத்ரர். வீரபத்ரரும் பாத்தீங்கன்னா சிவனோட மிகவும் முக்கியமான அதாவது உக்கிரமான வடிவங்கள்ல வந்து ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இவர் வந்து சிவனோட கோபத்துல இருந்து உருவாகும் ஒரு சக்தி அப்படின்னு சொல்றாங்க. வீரபத்ரர் வந்து போரின் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. வீட்டுல வந்து அமைதி அப்புறம் வந்து ஆறுதலுக்காக இந்த வடிவத்தை வந்து வீட்டுல வச்சிருக்கிறாம இருக்கிறது வந்து ரொம்பவுமே வந்து நல்லது. அப்புறம் வந்து ஹனுமானோட வடிவமும் சொல்றாங்க. சிலர் வந்து தங்களோட வீட்டு சுவர்களை வந்து ரௌத்ர ஹனுமானோட வடிவங்களை வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்து எதிரிகளை வந்து கொல்லும் ஹனுமானோட வடிவங்களை வந்து அவை எதிரிகளை அழிக்க வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஆனா வீட்டுல வந்து அமைதிக்கு பதிலாக வந்து அவை வந்து உணர்ச்சிகளையும் சண்டைகளையும் வந்து ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு.
நீங்களும் ஹனுமானோட புகைப்படத்தை வைக்க விரும்பிங்கன்னா அது வந்து பக்தி உணர்வோட பக்தர்களுக்கு வந்து ஆசீர்வாதங்களை வழங்கும் அமைதியான வடிவமாக வந்து இருக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அந்த அனுமாரோட புகைப்படங்களை வந்து வைக்காதீங்க. இந்த தகவல் வந்து நம்மள வந்து பல பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த தகவலை வந்து எல்லாருக்குமே வந்து அனுப்பி வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. ரொம்ப நன்றி.